ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் ஐம்பது காகா சாஹிப் தீக்ஷத் ஸ்ரீ சுவாமி பாலாராம் துரந்தர் ஆகியோரின் கதைகள் சச்சரிதம் மூல நூலில் ஐம்பதாவது அத்தியாயத்தின் மையப் பொருள் முப்பத்தி ஒன்பதாம் அத்தியாயத்தில் உள்ள அதே மையப் பொருளைப் பற்றியது ஆதலால் இந்த அத்தியாயத்துடனேயே இணைக்கப்பட்டிருக்கிறது இப்போது ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் இங்கே ஐம்பதாம் அத்தியாயமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது இந்த அத்தியாயம் காகா சாஹிப் ஸ்ரீ ஸ்ரீ சுவாமி பாலாராம் துரந்தர் ஆகியோரின் கதைகளை கூறுகிறது முன்னுரை பக்தர்களின் மூலாதாரமும் சத்குருவும் கீதையை விளக்குபவரும் நமக்கு எல்லா ஆற்றல்களையும் கொடுப்பவருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும் ஓ சாயி எங்களுக்கு அனுகூலம் செய்கிற ஆசீர்வதியுங்கள் மலையகிரியில் வளரும் சந்தன மரங்கள் உஷ்ணத்தை போக்குகின்றன மேகங்கள் மழைநீரை பொழிந்து மக்களை குளிர்வித்து புத்துணர்வு ஊட்டுகின்றன வசந்த காலத்தில் மலர்கள் மலர்ந்து அவைகளால் நாம் கடவுளை வழிபட வகை செய்கின்றன அதுபோலவே சாய்பாபாவின் கதைகள் பயில்வோருக்கு சாந்தியையும் சௌகரியத்தையும் அளிக்க வருகின்றன பாபாவின் கதைகளை எடுத்து கூறுவோர் அதை கேட்போர் இரு பாலரும் மற்றும் முன்னவர்களின் வாக்கும் பின்னவர்களின் காதுகளும் ஆசீர்வதிக்கப்பட்டு அடைகின்றன நூற்றுக்கணக்கான பயிற்சிகளையும் செயல்முறைகளையும் நாம் கடைபிடித்தும் ஒரு சட்குரு அவர்த்தம் அருளால் நம்மை ஆசீர்வதித்தால் அன்றி நாம் ஆன்மீக லட்சியத்தை அடைய மாட்டோம் இந்த வாக்கிற்கு எடுத்துக்காட்டாக பின்வரும் கதையினை கேளுங்கள் காகா சாஹிப் தீக்ஷத் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஹரி சீதாராம் என்னும் காகா சாஹிப் தீக்ஷத் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நான்கில் பத்நாகர நகர் காண்ட்வாவில் அதாவது மத்திய மாகாணம் பிராமண குடும்பத்தில் அவதரித்தவர் அவர் ஆரம்ப கல்வி காண்ட்வா ஹிங்கான்காட் என்னும் ஊர்களிலும் நடுத்தர கல்வி நாக்பூரிலும் பயின்றார் மேற்படிப்புக்காக பம்பாய் வந்து வில்சன் கல்லூரியில் முதலிலும் பின்னர் எல்பின்ஸ்டன் கல்லூரியிலும் பயின்றார் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் பட்டம் பெற்ற பிறகு அவர் எல்எல்பியிலும் வக்கீல் பரீட்சையிலும் தேறி அரசு தரப்பு வக்கீலின் லிட்டில் அண்ட் கம்பெனி என்ற நிறுவனத்தில் பணியாற்றிவிட்டு சிறிது காலத்திற்கு பின் தாமே சொந்தமாக வழக்குறை அறிஞர்கள் நிறுவனத்தை தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் சாய்பாபாவின் பெயர் காகா சாஹிப் தீக்ஷத்துக்கு தெரியாமல் இருந்தது ஆனால் அதற்கு பின் அவர் பாபாவின் ஒரு பெரும் பக்தராக ஆனார் லோனாவாலாவில் தங்கியிருந்த போது தனது பழைய நண்பரான நானா சாஹிப் சாந்தோர்கரை சந்திக்க நேர்ந்தது பல விஷயங்களைப் பற்றி பேசுவதில் இருவரும் சிறிது நேரத்தை செலவழித்தனர் காகா சாஹிப் தாம் லண்டனில் ஒரு ட்ரெயினில் போய்க் கொண்டிருக்கும் போது எங்கனும் ஒரு விபத்து நேரிட்டு தனது பாதம் நழுவி காயமடைந்தார் என்று அவருக்கு விளக்கினார் நூற்றுக்கணக்கான சிகிச்சைகள் செய்தும் எதுவும் அவருக்கு பலனை அளிக்கவில்லை நானா சாஹிப் அவரிடம் அவர் தம் காலின் ஊனத்தையும் வலியையும் நீக்கிக் கொள்ள திரும்பினார் தனது சத்குரு சாய்பாபாவிடம் செல்ல வேண்டும் என்றார் மேலும் சாய்பாபாவை பற்றிய முழு விவரத்தையும் அவர் காக்காவுக்கு கொடுத்து சாய்பாபாவின் மகா வாக்கியமான எனது மக்களை நெடுந்தொலைவிலிருந்தும் ஏழு கடலுக்கு அப்பாலிருந்தும் கூட குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போன்று இழுக்கிறேன் என்பதை கூறினார் பாபாவின் ஆளே இல்லாவிடில் அவர் பாபாவால் கவரப்பட மாட்டார் என்பதையும் தரிசனம் அளிக்கப்பட மாட்டார் என்பதையும் அவர் தெளிவாக்கினார் இவைகளை எல்லாம் கேட்க காக்கா சாஹிப்புக்கு மகிழ் உண்டாயிற்று தாம் பாபாவிடம் போகப் போவதாகவும் அவரை தரிசித்து பிரார்த்தித்து கால் ஊனத்தை அவ்வளவாக குணமாக்க விடினும் ஊனமான ஓடித்திரியும் மனத்தை ஒழுங்காக குணப்படுத்தி தமக்கு எல்லையற்ற பேரிண்டத்தை நல்கும்படியும் வேண்டிக் கொள்ளப் போவதாகவும் கூறினார் சில நாட்களுக்கு பிறகு பம்பாய் கீழ் சட்டசபையில் தமக்கு ஒரு இடம் கிடைப்பதற்காக ஓட்டுகள் பெறும் நோக்குடன் அகபட்நகர் நகர் சென்று சர்தார் காகா சாஹிப் மிரிக்கருடன் தங்கினார் காகா சாஹிப் மிரிக்கருடைய புதல்வரான பாலா சாஹிப் மிரிக்கர் என்னும் கோபர் காமனின் மம்பலத்தார் அந்த சமயத்தில் அகபட் நகருக்கு அவ்விடத்தில் நடைபெற்ற குதிரை கண்காட்சியை காணும் பொருட்டு வந்தார் தேர்தல் வேலை முடிந்ததும் காகா சாஹிப் தீக்ஷத் ஷீரடி செல்ல விரும்பினார் தந்தையையும் மகனும் ஆகிய இரு மிரிக்கர்களும் அவருடன் அனுப்புவதற்கு ஒரு தகுதியான ஒழுங்கான வழிகாட்டியாக யாரை அனுப்பலாம் என்று தங்கள் இல்லத்தில் யோசித்துக் கொண்டிருந்தனர் ஷீரடியில் சாய்பாபா அவரின் வரவேற்புக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார் ஷாமாவுக்கு அவரின் மாமனாரிடமிருந்து ஷாமாவின் மாமியார் தீவிரமாக காய்ச்சலாக இருப்பதையும் ஷாமா தனது மனைவியுடன் அவளை காண நகர் வரவேண்டும் என்றும் ஒரு தந்தி வந்தது ஷாமா பாபாவின் அனுமதியுடன் அங்கு வந்து தனது மாமியார் முன்னைவிட இப்போது நலமாகி வருவதைக் கண்டார் நானா சாஹிப் பான்ஷேயும் அப்பா சாஹிப் தத்ரேயும் அவர்கள் குதிரை கண்காட்சிக்கு போகும் வழியில் ஷாமாவை கண்டு அவரை மிரிகரின் வீட்டுக்கு சென்று காகா சாஹிப் தீக்ஷத்தை பார்த்து ஷீரடிக்கு அவரையும் உடனடித்துச் செல்லும்படி கூறினார்கள் காகா சாஹிப் தீக்ஷத்துக்கும் மிரிகர்களுக்கும் கூட ஷாமாவின் வருகை தெரிவிக்கப்பட்டது மாலையில் ஷாமா மிரிகர்களிடம் வந்தார் அவரை அவர்கள் காகா சாஹிப் தீக்ஷத்துக்கு அறிமுகப்படுத்தினார் ஷியாமா காகா சாஹிப் தீக்ஷத்துடன் இரவு பத்து மணி ரயில் வண்டியில் கோபர்கானுக்கு செல்வதென ஏற்பாடு செய்யப்பட்டது இது முடிவானதும் ஒரு விசித்திர நிகழ்ச்சி நடைபெற்றது பாலாசாஹிப் மிரிக்கர் பாபாவின் படத்தின் மீது இருந்த திரையை அகற்றிவிட்டு அதை காகா சாஹிப் தீக்ஷத்துக்கு காண்பித்தார் யாரை பார்க்க ஷீரடிக்கு போகப் போகிறாரோ அவர் அவ்விடத்திலேயே தமது சித்திர ரூபத்தில் வரவேற்க இருந்ததைக் கண்டு அவர் ஆச்சரியப்பட்டார் அவர் மிகவும் மனமுருகி படத்தின் முன் வீழ்ந்து பணிந்தார் அப்படம் உடையது அதன் மேல் உள்ள கண்ணாடி உடைந்து விட்டதால் பழுது பார்க்க அது மெரிக்கர்களிடம் அனுப்பப்பட்டிருந்தது தேவையானபடி பழுது பார்க்கப்பட்டு விட்டபடியால் படத்தை இப்போது ஷாமாவிடமும் காக்கா சாஹீப்புடனும் அனுப்புவது என்று தீர்மானிக்கப்பட்டது பத்து மணிக்கு முன்னரே அவர்கள் ரயில் நிலையத்துக்கு சென்று நுழைவுச் சீட்டு வாங்கி கொண்டனர் ஆனால் வண்டி வந்ததும் இரண்டாம் வகுப்பு மிகவும் கூட்டமாக இருப்பதையும் அவர்களுக்கு இடம் இல்லாமல் இருப்பதையும் அறிந்தனர் அதிர்ஷ்டவசமாக அந்த வண்டியின் காடு காக்கா சாஹிப்பின் நண்பராக இருந்தார் அவர்களை முதல் வகுப்பில் அமர்த்தினார் இவ்வாறாக அவர்கள் சௌக்கியமாக பிரயாணம் செய்து கோபர்கானில் இறங்கினார்கள் சீரடிக்கு செல்ல நானா சாஹிப் சாந்தோர்க்குரம் அங்கு வந்திருப்பதை அவர்கள் கண்டபோது அவர்களின் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை காகா சாஹிப்பும் நானா சாஹிப்பும் ஒருவரையொருவர் கட்டி தழுவி கொண்டனர் பிறகு புனித கோத்தாவரியில் நீராடிய பின்னர் அவர்கள் ஷீரடிக்கு புறப்பட்டனர் அங்கு போய் சேர்ந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றவுடன் காகா சாஹிப்பின் மனது உருகியது அவர் கண்கள் புலமாயின அவர் மகிழ்ச்சி பெருக்கில் மூழ்கடிக்கப்பட்டார் பாபா அவரிடம் தாம் கூட அவருக்காகவே காத்து கொண்டிருந்ததாகவும் அவரை வரவேற்பதற்காகவே ஷாமாவை முன்னால் அனுப்பியதாகவும் கூறினார் பின்னர் காகா சாஹிப் பல சந்தோஷமான வருடங்களை பாபாவின் கூட்டுறவில் கழித்தார் ஷீரடியில் அவர் ஒரு வாதா அதாவது சத்திரம் கட்டினார் ஏறக்குறைய அதையே நிரந்தர வாசஸ்தலமாக ஆக்கி கொண்டார் பாபாவிடமிருந்து அவர் பெற்ற அனுபவங்கள் என்னைய எண்ணற்றவை ஆதலால் அவைகளை எல்லாம் கூறுவதற்கு இங்கு இடமில்லை இது குறித்து சாயிலீலா சஞ்சிகை பாகா சாஹிப் தீக்ஷத் சிறப்பு மலரை பார்க்குமாறு வாசகர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஒரே ஒரு உண்மை கூறி இந்த விஷயத்தை முடித்துக்கொள்கிறோம் பாபா அவரை நான் உன்னை புஷ்பக விமானத்தில் எடுத்துச் செல்கிறேன் என்று கூறியிருந்தார் அதாவது மகிழ்வான மரணத்தை அவருக்கு கொடுத்தல் இது உண்மையாயிற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அவர் ஹேமந்த் பந்துடன் ரயிலில் செல்லும் போது சாய்பாபாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார் அவர் நினைவிலேயே ஆழ்ந்திருந்தார் திடீரெனது தனது கழுத்தை ஹேமந்த் தோள்களில் சாய்த்து எவ்வித வலியோ அசௌகரியமோ இன்றி காலமானார் ஸ்ரீ தேம்பே சுவாமி ஞானிகள் ஒருவருக்கொருவர் சகோதர பாசத்துடன் எங்கனும் நேசித்துக் கொள்கிறார்கள் என்பதை விளக்கும் அடுத்த கதைக்கு வருவோம் ஸ்ரீ வாசுதேவானந்த் சரஸ்வதி என்ற தேம்பே சுவாமி என்பார் ஒருமுறை ஆந்திராவில் கோதாவரி கரையில் உள்ள ராஜமகேந்திரியில் வந்து தங்கியிருந்தார் அவர் பக்தியும் வைதிகமும் உடைய ஞானியாகவும் யோகியாகவும் இறைவனாய தத்தாத்திரேயரின் பக்தருமாக விளங்கினார் நிஜாம் ராஜ்யத்தைச் சேர்ந்த நான்டேட் நகரின் வக்கீலான ஸ்ரீ புண்டலிக் ராவ் என்பவர் சில நண்பர்களுடன் அவரை காண சென்றிருந்தார் அவர்கள் அவருடன் பேசிக்கொண்டது போது ஷீரடி சாயிபாபா முதலிய பெயர்கள் தற்செயலாக அந்த பேச்சின் போது கூறப்பட்டன பாபாவின் பெயரை கேட்டதும் சுவாமி சைகைகளால் வணங்கி ஒரு தேங்காயை எடுத்து அதை புண்டலிக்ராவிடம் கொடுத்து என் வணக்கங்களுடன் சகோதரர் சாயியிடம் இதை சமர்ப்பித்து விடுங்கள் என்னை மறந்துவிடாமல் என்மேல் அன்புடன் இருக்க சொல்லுங்கள் என்றார் மேலும் சுவாமிகள் பொதுவாக யாரையும் வணங்குவதில்லை ஆனால் இந்த விஷயத்தில் இந்த விதிவிலக்கு செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினார் ராவ் தேங்காயையும் செய்தியையும் பாபாவிடம் எடுத்துச் செல்ல சம்மதித்தார் பாபாவை சகோதரன் என்று இந்த சுவாமி அழைப்பது சரியே ஏனெனில் அவருடைய வைதீக சம்பிரதாயப்படி அக்னிஹோத்ரம் என்ற புனித நெருப்பை இரவும் பகலும் அவர் காத்து வந்ததைப் போலவே பாபாவும் தமது அக்னிஹோத்ரத்தை அதாவது துணியை மசூதியில் எப்போதும் எரிய விட்டுக் கொண்டிருந்தார் ஒரு மாதத்திற்கு பின்னர் குண்டலிக்ராவும் மற்றவர்களும் தேங்காயுடன் சீரடிக்கு புறப்பட்டு மண்மாடை அடைந்தனர் தாகமாக இருந்ததால் ஒரு ஓடைக்கு தண்ணீர் பருகச் சென்றனர் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கக்கூடாதாகையால் கொஞ்சம் சிவடா என்ற காரம் கலந்த அவளை சிற்றுண்டியாக உட்கொண்டனர் அது அதிக காரமாக இருந்ததால் யாரோ ஒருவர் தேங்காயை உடைத்து தேங்காய் பூவை அதனுடன் கலந்து விடலாம் என்று கூறி அதே போல் செய்தும் விட்டார் சிவடாவை அதிக சுவையுள்ளதாகவும் நாவுக்கு ருசியுள்ளதாகவும் செய்து கொண்டனர் துரதிருஷ்டவசமாக அந்த தேங்காய் புண்டலிக்ராவிடம் ஒப்படைக்கப்பட்ட தேங்காயாக இருந்தது அவர்கள் சீரடியை நெருங்கியதும் புண்டலிக்ராவ் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருளாகிய தேங்காய் உடைக்கப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்டு விட்டது என்பதை வெகு வருத்தத்துடன் அறிந்தார் பயந்து நடுங்கிக் கொண்டு சீரடிக்கு வந்து சாய்பாபாவை பார்த்தார் பாபா முன்னமேயே தேம்பே சுவாமி தேங்காய் அனுப்பியுள்ள கம்பீலா தந்தியின் செய்தியை பெற்றுவிட்டார் பாபா தாமாகவே தமது சகோதரன் கொடுத்து அனுப்பியுள்ள பொருளை முதலில் கொடுக்கும்படி புண்டலிக்ராவிடம் கேட்டார் அவர் பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டு தமது குற்றத்தையும் கவனமின்மையையும் கூறி மனம் வருந்தி பாபாவின் மன்னிப்பை வேண்டினார் மற்றொரு தேங்காயை அதற்கு பதிலாக கொடுத்து விடுவதாக கூறினார் ஆனால் தேங்காய்க்கு இணையாக வேறொன்றை ஈடு செய்ய முடியாதென்றும் சாதாரண காயை காட்டிலும் பல மடங்கு அது உயர்ந்ததென்றும் கூறி பாபா அதை பெறுவதற்கு மறுத்துவிட்டார் மேலும் பாபா கூறினார் இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி நீ கவலை கொள்ள தேவையில்லை எனது விருப்பத்தின் காரணமாகவே தேங்காய் உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டு முடிவில் உடைக்கப்பட்டு விட்டது செயல்களின் கர்த்தாவாக உன்னையே ஏன் நீ ஆக்கிக் கொள்கிறாய் நற்கருமங்களையோ அல்லது தீய செயல்களையோ செய்யும் கர்த்தாவாக உன்னை நீயே எண்ணிக்கொள்ளும் உணர்வை அனுமதிக்காதே எல்லாவற்றிலும் முழுமையாக அகங்காரமற்று இரு அதனால் உனது ஆன்மீக முன்னேற்றம் துரிதமடையும் என்றார் எத்தகைய அழகிய ஆன்மீக போதனையை இந்த நிகழ்ச்சியின் மூலம் பாபா உணர்த்தியிருக்கிறார் அடுத்து பாலாராம் துறந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து வரை பாலாராம் துறந்த பம்பாய் சாந்தா குருவைச் சேர்ந்த பத்தாரே பிரபு இனத்தைச் சேர்ந்தவர் அவர் பம்பாய் ஹைகோர்ட்டின் வக்கீலாகவும் சிறிது காலம் பம்பாய் அரசாங்க சட்டப்பள்ளியின் தலைவராகவும் பணியாற்றினார் துறந்தர் குடும்பம் முழுவதுமே தெய்வ பக்தியும் மத உணர்வும் கொண்டது பாலாராம் தனது இனத்தார்க்கு சேவை செய்தார் அதை பற்றி ஒரு கட்டுரையை எழுதி அதை பதிப்பித்தார் பின்னர் அவர் ஆன்மீக மத விஷயங்களுக்கு திரும்பினார் கீதையையும் அதற்கான வியாகியானமான ஞானேஸ்வரியையும் மற்ற தத்துவ நூல்களையும் நுண்ணியல் கோட்பாடுகளையும் ஆராய்ந்து ஆழ்ந்து படித்தார் அவர் பண்டரிபுரத்து விட்டோபாவின் பக்தர் பாபாவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் தொடர்பு கொண்டார் அதற்கு ஆறு மாதங்களுக்கு முன் பாபுல்ஜி வாமன் ராவ் என்ற அவரின் இரு சகோதரர்களும் ஷீரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றனர் வீடு திரும்பி அவர்களின் இனிய அனுபவங்களை பாலாராமுக்கும் குடும்பத்தினருக்கும் எடுத்துரைத்தனர் அதன் பின்னர் அவர்கள் எல்லோரும் சாய்பாபாவை தரிசிக்க தீர்மானித்தார்கள் அவர்கள் ஷீரடிக்கு வரும் முன்னரே பாபா வெளிப்படையாக இன்று எனது தர்பாரைச் சேர்ந்த பெரும்பாலோர் வருகிறார்கள் என உரைத்தார் துறந்தர் சகோதரர்கள் முன்கூட்டியே செய்தி ஏதும் அனுப்பவில்லையாதலால் மற்றவர்களிடமிருந்து பாபா கூறிய இக்குறிப்பை கேட்டு ஆச்சரியமடைந்தனர் மற்றவர்கள் எல்லோரும் பாபாவின் முன் வீழ்ந்து வணங்கி அவருடன் உரையாடி கொண்டிருந்தனர் பாபா அவர்களிடம் நான் முன்னரே குறிப்பிட்ட எனது தர்பார் மக்கள் இவர்களே என கூறி துறந்தர் சகோதரரிடம் கடந்த அறுபது தலைமுறைகளாக நாம் ஒருவரொருவர் உறவு பூண்டிருக்கிறோம் என்றார் அச்சகோதரர்கள் எல்லோரும் எளிமையுடனும் பணிவுடனும் முற்று பார்த்த வண்ணம் நின்றிருந்தனர் கண்ணீர் தொண்டை அடைத்தல் மை கூச்செறிதல் முதலான எல்லா சத்துவ உணர்வுகளும் அவர்களை உருக்கின அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தனர் பின்னர் அவர்கள் தங்களது இருப்பிடத்திற்கு சென்று உணவு உட்கொண்டு சிறிது களைப்பாறிவிட்டு மீண்டும் மசூதிக்கு வந்தனர் பாபாவுக்கு பாலாராம் அமர்ந்து அவரது கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்தார் சில்லிம் என்ற மட்குழாயில் புகைப்பிடித்துக் கொண்டிருந்த பாபா அதை அவரிடம் நீட்டி புகைப்பிடிக்குமாறு அழைத்தார் புகைப்பிடித்தது வழக்கமில்லை எனினும் பாலாராம் குழாயை வாங்கிக்கொண்டு கொண்டு பெரும் சிரமத்துடன் புகைப்பிடித்துவிட்டு பக்தியுடன் வணங்கி அதை திருப்பி அளித்தார் பாலாராமுக்கு இதுவே மிக மிக புனிதமான நேரம் ஆறு ஆண்டுகளாக அவர் ஆஸ்மாவால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார் இப்புகை அவரை முழுவதுமாக குணப்படுத்தியதுடன் மீண்டும் அவ்வியாதிக்கு உட்படுத்தவே இல்லை ஆறு ஆண்டுகளுக்கு பின் ஒரு குறிப்பிட்ட தினத்தில் மீண்டும் அவருக்கு ஆஸ்மாவின் தாக்குதல் ஏற்பட்டது இது பாபா மகா சமாதி அடைந்த அதே நேரம் அவர் சென்றிருந்த தினம் வியாழக்கிழமையாதலால் துறந்த நண்பர்கள் சாவடி ஊர்வலத்தை அன்று இரவு கண்டுகளிக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருந்தனர் சாவடியில் ஆரத்தி நிகழ்ச்சியின் போது பாலாராம் பாபாவின் முகத்தில் பாண்டூரங்கரின் ஜோதியை கண்டார் மறுநாள் காலை காக்கட் ஆரத்தியின் போதும் அதே அபூர்வ நிகழ்ச்சியை அதாவது அவரின் அன்புக்குரிய தெய்வமான பாண்டூரங்கரின் ஜோதி பாபாவின் முகத்தில் ஒளிந்ததை கண்டார் பாலாராம் துறந்தர் மராத்தியில் மகாராஷ்டிர ஞானி துகாராமின் வாழ்க்கை சரிதத்தை எழுதினார் ஆனால் அதன் பதிப்பை காண அவர் உயிருடன் இருக்கவில்லை பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அவரது சகோதரர்கள் பிரசுரிக்கப்பட்டது பாலாராமின் வாழ்க்கையை பற்றி கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சிறு குறிப்பு அந்நூலின் ஆரம்பத்தில் உள்ளது பாலாராமை பற்றிய மேற்கூறிய தகவல் அதில் முழுவதுமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ராம்